உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது எதுவுமே கடவுளை வணங்குறது இல்லை கடவுள்னாவே தெரியாது ஆனால் வாழ்ந்துதுன்னு இருக்குது ஆனால் நமக்கு மட்டுந்தான் மனிதனுக்கு மட்டும்தான் மனிதன்கிட்ட தனி சிறப்பு கடவுள்னு ஒன்று தெரியறது மனிதனுக்கு மட்டும்தான் அது எந்த மதமாவது இருக்கட்டும் அந்தந்த மத வழிபாட்டில் பண்ணுறான் ஆனால் நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் இருக்குது அது உலகத்தை இயக்குது நம்மளையும் இயக்குது அப்படின்னு உணரக்கூடிய சக்தி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு ஏன் இந்த மனிதனுக்கு இந்த கடவுள் இல்லைன்னா இவன் வாழ மாட்டானா கண்டிப்பாக வாழ்வான் ஆனா எப்படி வாழ்வானா காட்டு மிருகங்கள் மாதிரியே வாழ்வா மனுஷன் ஒரு மதம் வச்சு அந்த மதத்துக்கு ஒரு கோட்பாடு வச்சு அந்த கோட்பாடுக்குள்ள இப்படி நடந்துக்கணும்னு வழிகாட்டுறதுனாலதான் மனிதன் உலக சமுதாயம் இன்னைக்கு ஒரு அமைதியான நிலையில போய் இருக்குது அந்த மதமும் இந்த தெய்வ வழிபாடும் மனுஷங்கிட்ட இல்லைன்னு சொன்னா இவன் மிருகங்களுக்கு சமமா ஆயிடுவாங்க ஏன்னா மிருகத்தை விட உயர்ந்தவன் மனிதன் மிருகமெல்லாம் உலகத்துல இருக்கிற மிருகமெல்லாம் குனிஞ்சு தான் நடக்கும் மனிதன் மட்டும் தான் நிமிர்ந்து நடப்பான் உலகத்துல ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான் அந்த மிருகங்கள்லாம் ஏன் குனிஞ்சு நடக்குதுன்னா மிருகத்தினுடைய உடல்ல இறைவனுடைய சாயல் இருக்குது மனிதனுக்குள்ள இறைவனே இருக்கிறான்